ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் எப்பயும் போல் நான் சொல்லுவேன்ல, மஞ்சள் கலரு ஒரு பட்டாம்பூச்சி வரும், அப்பாவை சுற்றி சுற்றிட்டு போவோம். ஏற்கனவே லைவில் உங்களுக்கு காமிச்சேன். நேற்று லைவ்லாம் போட்டு முடிச்சிட்ட உடனே ஒரு பட்டாம்பூச்சி வந்து சாய்ராம். இது நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். லைவில் முடிஞ்ச உடனே தான் இந்த பட்டாம்பூச்சி வர ஆரம்பிச்சிது. அவர் நிறைய இடத்துல சுற்றி சுற்றி வந்தார், அங்கங்கே சுற்றி வந்தார், பாபாவை சுற்றி சுற்றி வந்தார். பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டியாக இருக்கிறதுனால அவர் இந்த துவாரகமாய் முழுவதுமே சுற்றி வந்தார். அந்த பாதத்தாண்ட போனார். நம்மளுடைய எந்த துவாரகமாய் பாபா மேலே போய் உட்காந்தார். பாபா மேலே சுற்றி சுற்றி ரொம்ப நாள் சுற்றி வந்தார். எங்கேயும் உட்காரல. பாபா எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காருங்க பாபா, அப்போ தான் எனக்கு சந்தோஷம் நான் சொன்னேன். அப்பா ரொம்ப நாளை சுற்றி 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 கடைசியில் நம்மளுடைய பின்னாடி ஆர்ச் இருக்குது பாருங்கள், அந்த ஆர்ச் பின்னாடி மாலையில் போய் உக்காந்தார் சார். ரொம்ப நாழி உட்காந்துருந்தார். நாங்கள் நைட்டு முழுவதும் இங்கே உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மஞ்சா போல் பாருங்கள், க்ளீனாக உட்காந்துருக்கிறாரா பாபா. பட்டாம்பூச்சியில் அவ்வளோ அழகாக போய் உட்காந்தாரு. நம்ம இவ்வளோ கிட்ட போயும் அது பாட்டுன்னு அமைதியாக இருந்தார். இதில் இன்னொரு பெரிய அதிசயம், அப்பா அங்கே உட்காந்து ஓய்வு எடுக்க ஆரம்பித்தார் துவாரகமாயில். நம்ம ஆர்ச்சியில் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது, ஏற்கனவே தெரியும். அந்த ஆர்ச்சியில் பாபாவோட முகம் அவ்வளோ க்ளீனாக தெரியும், இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நேற்று திரும்பவும் அதே மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சியில் வந்து அவ்வளோ அழகாக மக்களுக்கு காட்சி கொடுத்தார். இது நைட்டு நடந்தது சாய்ராம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பாபாவை பார்த்ததில். நாங்கள் எல்லாம் மூடிட்டு துவாரகமாய் ஆலயத்தை நைட்டு அவர் ஆர்த்தி பண்ணி முடிச்சுட்டு மூடிட்டு போயிட்டோம். ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, நான் காலையில் வந்து பார்க்கும்போது அந்த மாலையில் பார்த்தேன், பார்த்தா இல்லாமல் இருந்தது. பாபா எங்கே போயிட்டு இருக்கிறார் போல நைட்டு நினச்சிட்டு நானும் அமைதியாக விட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் அந்த மஞ்சள். நான் காலையில் வந்து பார்த்துட்டு சரி பாபா போயிட்டு இருப்பாருன்னு சொல்லி நமக்கு இங்கே சுத்தம் பண்ணிவிட்டு திருப்பி வேறு மாலை போட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் மாலை இருக்கும், ரோஸு வெள்ளை. இப்போ வேறு மாலை மட்டும் மாற்றும், சாமந்தி ரோஸு காலையில் வந்து நான் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு மாலையை மாற்றிட்டு நான் உட்காந்துருக்கிறேன். உண்மையிலே ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, பாபா பாதத்தாண்டை வந்து உக்காந்துருந்தார். பாபாவோட பாதத்தில் வந்து அந்த எங்கேருந்து பறந்து வந்ததுன்னே தெரியல, அவ்வளோ அழகாக பறந்து வந்தது. காலையில் வந்து நான் பார்க்கும்போது இந்த பூவில் அவரோட பாதத்தில் வந்து பாபா உட்காந்துருந்தார் சார். உண்மையிலே பெரிய மெய் சிலிர்த்து போச்சு. பாபா பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறார். பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்கிறார். நான் மாலை போடும் போதும் கவனிக்கல அது. அதுக்கப்புறமா பார்த்தா பறந்து வந்து உக்காந்தார் பாதத்தாண்ட. இப்போ வரைக்கும் இருக்கிறார். காலையில் நான் ஆரத்தி முடிச்சுட்டு அப்பா முன்னாடி உட்காந்துருக்கிறேன். இப்போ வரைக்கும் அப்பா கூட உட்காந்துருக்கிறாரு. அப்பா சொல்லுவார்ல, நான் எந்த ரூபத்தில் வேணாலும் வருவேன்டான்னு.
இந்த பட்டாம்பூச்சி ரூபத்தில் நான் பல முறை காட்சி கொடுத்துருக்கிறார் அப்பா நம்ம துவாரகமாயி ஆலயத்தை. அதுவும் குறிப்பாக அந்த எல்லோ கலர் மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சியாக தான் நிறைய டைம் வருவார். பாருங்களேன், எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இது வந்து காலையில் நான் பார்க்கும்போது அப்பா இந்த கண்கொள்ளா காட்சியை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். துவாரகமாயில பாபா உயிரோடு உட்காந்து கொண்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக பாபா உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும்